Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன சிறப்பாக இருக்கேன். காலையிலே மேடம் கால், குமார் ரோ ஜீப் தலத்தா ஜிஜாஜ் பாரத் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா ஒரு 3 சிக்கனு ஃப்ரெஷ்ஷு சிக்கன் வாங்கினு வர சொன்னாங்க. எனக்கு இது ஒரு சந்தேகம் தான் புரியல. பாரத்னா வந்து பாரத் அது வந்து ஒரு மாதிரியாக உச்சரிப்பு வரும். பாரத்னா பேர் பாரத் கிடையாது, அது பேர் வந்து பாரத் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அந்த கூலிங்காக இருக்கிறது இல்லை ரொம்ப பனியாக இருக்கிறது, இந்த கூலிங்காக இருக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு பார்த்தா இப்போ நான் அந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கின வர சிக்கனும் இதுவாக தான் இருக்குது, அந்த கூலிங்காக தான் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இருக்கும். அது இல்லாமல் எப்பயுமே நான் வந்து அந்த சாதியா சிக்கன் ஒன்று வாங்கின்னு வருவேன், அதுவும் ஃப்ரிட்ஜில் நல்லா ஐஸ் கட்டியாட்டம் தான் இருக்கும். ரெண்டுத்துக்கும் ஏன் வந்து அந்த பாரத் பாரத்ன்றாங்கன்னு ஒன்றுமே புரியல, குழப்பமாக இருக்குது. அதுக்கு ஃப்ரெஷ் சிக்கன் வாங்கின்னு வந்தான்னு சொல்லணும். ஏதோ ஒன்று அவங்க சொன்னது நம்மளுக்கு புரிஞ்சிச்சா இப்போ வாங்கின்னு வருவோம். இங்கே முன்னாடி இருக்கிற கடையில் இல்லை, அதால் லூலு ஹைப்பர் போகலாம், ஏன்னா அங்கே தான் எப்பயுமே கிடைக்கும். நேற்று மேடம் பாட்டி முடிச்சுட்டு வரத்துக்கு 12:30 மணி ஆச்சுங்க. இப்போ இதில் நடுவில் நமக்கும் கொஞ்சம் வேலை வந்துச்சு. என்னென்னா ரிலேட்டிவ்ங்கெல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, மேடத்தோட தங்கச்சி இட்டுன்னு போ அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தேன். அப்புறம் ஓனரோட அம்மா வீட்டுன்னு போ அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தேன். ஒரே வேலை தான். நமக்கு மட்டும் ஏன் இப்படி வருது? நம்ம முகத்தை பார்த்தாலே இழிச்சு வாங்கி எழுதி இருக்குதா என்னன்னு தெரியல. போவோம். ஒரு கையில் மொபைல் பிடிச்சின்னு ஒரு கையில் வண்டி ஓட்டுறது சட்ட விரோதமான செயல். பட் இருந்தாலும் விளாகுக்கு வசரம் பண்ணுறேன். போயிட்டு சிக்கன் வாங்கின்னு வரலாம். காசு இல்லாமல் கால் மணி நேரம் நிற்க வச்சுட்டாங்க. செம்ம கடுப்பாகுது. இந்த கேஷியர் கவுண்டரில் வேலை செய்கிறோம் ஆவார கேன்சல் பண்ணு கேன்சல் பண்ணு அப்படின்னு. அப்புறம் கேன்சல் பண்ணி தெளிவு காசு போட்ட அப்புறம் திருப்பி இது பண்ணி வாங்கினு வந்தோம். டுடே லஞ்சு என்ன வந்துருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு ஒரு அவிச்ச முட்டை வந்திருக்கு. அப்புறம் சிக்கன் குழம்பு, எண்ணெய் தான் மிதக்குது. தக்காளி கொச்சி சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குது. கொஞ்சம் முட்டையும் போட்டுக்கலாம். முட்டை சிக்கன் சாதம். Chase friends. உண்மையாக தக்காளி கொச்சி சிக்கன் குழம்பு மாதிரி தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். நேற்று வந்த அதே சலூனுக்கு இன்றைக்கி எட்டுன்னு வந்திருக்காங்க. நான் நேற்று போட்ட வீடியோவில் டைட்டில் வச்ச மாரி சலூனுக்கே மாற்றிடலாம் போல் தெரியுது வீடு. உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா சலூன் வீடு சலூன் வீடு அப்படி என்ன தான் அந்த அழகு கூட்டுறாங்களோ தெரியல. சரி, தப்பாக சொல்லக்கூடாது. அது வெளிநாட்டு லைஃப் அப்படி தான் இவங்களுக்கு. ஹோட்டல், ஷாப்பிங் மால், சலூன், இது மூணு இருந்துட்டால் போதும். படிப்பெல்லாம் விட அதுக்கப்புறம் தான். பசங்க எல்லாம் விளையாண்டு இருக்குதுங்க. இது உள்ளே கரெக்டாக இது உள்ளே போனாங்க அந்த சலூன். மேடத்திட்டுக்குன்னு வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு டீ ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த டீ வந்து மேடம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நான் ரூமில் போடலை. அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு தெரில, உலக அதிசயமாக இருக்குது. இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி டீ வந்திருக்கு. அது இந்த டீ மட்டும் வந்திருக்கு. வீட்டு பணி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இதுமாரி மாமா கொடுக்க சொன்னாங்க அப்படின்ட்டு. ஏன்னு கேட்டேன், தெரில, அவங்களுக்கு ஊற்றி வச்சா அவங்க எடுத்துன்னு போய் குமார்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஒருவேளை மாமாட்ட கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன், அதனால் கொடுத்து அனுப்பிக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஏன் கோபமாக பேசுறேன்னா, ஒரு இடத்துக்கு போக சொன்னாங்க, நான் அந்த இடத்துக்கு தான் போயின்னு இருந்தேன். நான் வேறு இடத்துக்கு போகிறேன்னு நினச்சின்னு நான் உன்னை அங்கே தானேப்பா சொன்னேன், எதுக்கு இந்த ரூட்டில் போகிறேன் அப்படின்னு கேட்டாங்க. இந்த ரூட்டில் போனால் தான் அங்கே போக முடியும்னு அப்போ நான் கொஞ்சம் கத்திட்டேன், அதனால் வந்திருக்கு. மேடத்தோட தங்கச்சி இட்டுன்னு போய் ஒரு கல்யாண வீட்டில் விட்டேன். அவங்க கீழே இறங்கிட்டு, குமார் பசங்களுக்கு ஷவர்மா வாங்கி போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாளைக்கு ஸ்கூல் இருக்குது குமார், பசங்க சாப்பிட்டு படுக்கட்டும், எங்கே போனால் சூக்கு வர அங்கே நான் ஷவர்மா வாங்குவேன்ல அந்த கடைக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வர வழியில் பார்த்தா எனக்கு கால் வேணால் பையனை கால் பண்ணுன்னு சொன்னாங்க. வந்தான் பையனை கால் பண்ணி கொடுத்தேன். அவன் ஆர்டர் பண்ணியிருக்கான், பொருள் வாங்கின்னு பொருள் ரெடி பண்ணியிருக்காங்க, சாரி வாங்கின்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாங்கின்னு வந்துட்டேன். இங்கே வச்சுருங்க பாருங்கள். இது எவ்வளோ ஆச்சுன்னா 6 தினார் ரூபா. மேடத்தை விட்டு இடத்துக்கே வந்துட்டேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா சாத் அப்துல்லா கத்தா 9. இது கல்யாண வீடா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே பேனர் வச்சது பார்த்தா ரெண்டும் பாய்ஸாக இருக்காங்க. இது வேறு என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் வேறு கல்யாணம்னு வேறு தப்பாக வர சொல்லிட்டேன் வீடியோவில். நான் ஃபஸ்ட்டு வரும்போது சரியாக அந்த பேனர் கவனிக்கல, இப்போ தான் பார்த்தா அந்த பேனர் கவனிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், டைமு 9:35 ஆகுது. எப்படி இருந்தாலும் ஒரு 10, 10:30க்கு வருவாங்க. அப்படியே எடுத்துன்னு போய் விட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். நாளைக்கு ஒர்க் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஒர்க்கு கொஞ்சம் டல்லாக போன மாரியும் சொல்ல முடியாது, வேலையாக போன மாரியும் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு போச்சு. மேடம் கால் பண்ணிட்டாங்க, குமார் எங்கே இருக்குன்னு. மாமா அங்கே சாத் அப்துல்லா தான் இருக்கிறேன்னு. சரி வரேன் நிற்கிறாங்க. வந்தாங்கன்னா வீட்டுக்கு போவோம். பாய்.